எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தினமும் பார்க்கும் ராசி பலனில் ஏழாவதாக இருப்பது தாங்க துலாம் ராசி. சித்திரை 3ஆம் பாதம் முதல் சுவாதி விசாகம் 3ஆம் பாதம் முடிய துலாம் ராசிக்கு உரியது என்று சொல்லப்படுது. பஞ்சபூதங்களில் காற்று துலாம் ராசியை குறிக்கும். துலாம் ராசிக்காரரோட குணநலங்களை பற்றி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது, சாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா அல்லது பாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா, அவங்க எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும், அவங்க எந்த டைமில் எந்த பொருட்கள் வாங்கினா அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசிக்காரர் எந்த சூழ்நிலையிலுமே தாங்கள் எடுத்த காரியத்தை முடிக்காமல் இருக்கவே மாட்டாங்க. அதில் வெற்றியும் காண்பாங்க. துலாம் ராசினர் அனைவருமே பெருமைப்படும்படி நடந்து கொள்ளக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாங்க. அதனால் தலைக்கணம் பிடித்தவர்களாக இருக்க மாட்டாங்க. காதல், பாசம், அன்பு என்று வந்தால் அவங்கள அடித்து கொள்ள யாருமே இருக்க முடியாதுங்க. இந்த துலாம் ராசிக்காரரை பார்த்தீங்களா, இயற்கையாகவே ரொம்பவும் முகப்பொலிவு அழகாகவே இருக்கக்கூடிய அன்பர்கள்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நம்மளுடைய துலாம் ராசிக்காரர்கள் தங்களோட அதாவது கணவனோ மனைவியோ தேர்ந்தெடுப்புல திறமைசாலிகள், தனக்கேற்ற துணையை தானாக கண்டெடுத்து உயிருக்கும் மேலாக மதிக்கக்கூடிய அன்பர்கள் நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்கள்னே சொல்லலாங்க. ஆனால் கூட துலாம் ராசினர் தனக்கு எது பிடித்திருக்கிறதோ அதை தேர்வு செய்து உயிருக்கு உயிராக வைத்து கொள்ளக்கூடிய அன்பர்கள். துலாம் ராசினர் நீங்கள் காதலித்தால் அவங்க மனதிற்கு பிடித்தவாறு நடந்து கொள்ள வேண்டும். அன்பை மட்டுமே அவங்கக்கிட்ட காண்பிக்க வேண்டும். அப்படி செஞ்சால் மட்டுமே உங்களை வாழ்நாள் முழுவதுமே உயிருக்கு மேலாக மதிக்கக்கூடிய அன்பர்கள் நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்கள். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிற தகவல்களை நம்ம முழுமையாக பார்க்கலாம். கிரகநிலையை பார்த்தோம் அப்படின்னா பஞ்சமஸ்தானத்தில் சனி ராகு, சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் புதன், பாக்கியஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் கேது என கிரகநிலையானது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே ராசியை செவ்வாய் குரு சுக்கிரன் ஆகியவங்க பார்க்குறாங்க. பொருளாதார முன்னேற்றம், பண வரவுல திருப்தி ஆகியவை எல்லாமே சிறப்பாகவே இருக்குங்க. எடுத்த காரியத்தை சிறப்பாக செஞ்சு முடிச்சிருவீங்க. உடல் ஆரோக்கியம் உண்டாகக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. தொழிலுக்கு புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகமானது உங்களுக்கு உண்டாக போகுதுங்க. உத்தியோகஸ்தாரர்கள் பணியாளர்களிடம் நீங்கள் காட்டி வந்த கடுமையான போக்கானது மாறி உங்களோட செயலில் கனிவான தன்மையானது நிறைந்து இருக்குன்னு சொல்லப்படுது.
அதே மாதிரி திருமணம் ஆனவங்களுக்கு புத்திர பேரு கிடைக்கக்கூடிய யோகமானது உங்களுக்கு அமைய போகுதுங்க. வயது வந்த புத்திரர்கள் உள்ளவங்களுக்கு நல்ல உதவிகளும் கிடைக்கப்பெறும்னு சொல்லப்படுதுங்க. தம்பதிகளிடையே ஒற்றுமையும் அதிகரிக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆயுள் அபிவிருத்தி அடைவதற்கான வகையில் கிரகங்கள் செயல்பட இருக்கிறதுனால அதற்கேற்றவாறு பழக்க வழக்கங்களை நீங்கள் அமைத்து கொள்வது சிறப்பான ஒரு விஷயங்க. பெண்களை பொறுத்த வரைக்குமே பணியில் ஈடுபட்டுள்ள தொழிலில் மேன்மை பெறக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே நிறைவான பொருளாதாரம் பெறக்கூடிய காலமாக இருக்குங்க. சுமூகமான உறவானது ஏற்பட போகுதுங்க. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே சாமர்த்தியமான செயல்களால் மற்றவங்க மனதில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பாடங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துவது ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயங்க. அடுத்ததாக நட்சத்திர பலன்களை பற்றி பார்க்கலாங்க. சித்திரை 3, 4 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகளானது உங்களுக்கு கிடைக்க போகுது. திறமையான பேச்சின் மூலம் வாடிக்கையாளர்களை தக்க வைத்து கொள்ளக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிகள் சொல்வதை செய்வதன் மூலம் பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே குடும்பத்தில் அமைதி ஏற்படக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். குழந்தைங்க பற்றிய கவலையும் நீங்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அவங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுத்து மகிழக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு சிறப்பான காலமாக அமைஞ்சிருக்கு. விசாகம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே புதிதாக செய்யும் காரியங்களில் கொஞ்சம் நீங்கள் கவனம் தேவைங்க. இனிமையான வார்த்தைகளால் பேசுவதன் மூலம் மற்றவங்க மத்தியில் மதிப்பும் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. செலவு அதிகரிக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு இருக்குங்க. அடுத்தவங்க மூலம் மனச்சங்கடம் உண்டாகக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. அதே மாதிரி வாகனங்கள் பயன்படுத்தும் போது கொஞ்சம் நீங்கள் கவனமாக போகிறது ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயங்க. சில பேர்த்துக்கு இடமாற்றம் உண்டாகக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே சரியாக அருகில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று வருங்க. அதே மாதிரி மல்லிகை மலரை சாத்தி நீங்கள் வழிபடுறது உங்களுக்கு சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இன்று உலகெங்கிலுமே பல கோடி மக்களானது வாழ்கிறாங்க. இதில் பாதிக்க மேற்பட்டவங்க வறுமை நிலையிலும் பொருளாதார ரீதியிலும் நடுத்தர நிலையிலும் தான் வாழ்கிறாங்க. மறுபுறம் சில பேர் செல்வம் மிகுந்த செல்வ செழிப்போடு பலவிதமான இன்பங்களை அனுபவித்தபடி வாழ்கிறாங்க. இதற்கு சமூக பொருளாதார ரீதியான காரணங்களை நாம் குறை சொன்னால் கூட ஒரு மனிதரோட இன்பமான அல்லது துன்பமான வாழ்க்கை வாழ்வதை அவங்க பிறக்கும் ராசி நேரம் கொண்டு அறியலாங்க என ஜோதிட சாஸ்திரத்தின்படி சொல்லப்படுது.
அதே மாதிரி அந்த வகையில் இன்பங்களையும் செல்வம் நிறைந்த வாழ்க்கையும் அனுபவிக்கும் யோகம் கொண்ட துலாம் ராசிக்காரர்கள் அவங்களோட வாழ்வில் சிறப்படைய சில பரிகாரங்களை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்படும் ராசி கட்டங்களில் ஏழாவதாக வரும் ராசி தாங்க துலாம் ராசி. இது ஒரு காற்று ராசிங்க. இந்த ராசியின் அதிபதியாக இன்பங்களுக்கு காரகனான சுக்கிர பகவான் இருக்கிறாரு. துலாம் சுக்கிர பகவானின் ஆட்சி வீடு அப்படிங்கிறதுனால எந்த ராசியில பிறக்கும் நபர்களோட குடும்பம் பெரும்பாலுமே ஓரளவு வசதி படைத்த குடும்பமாகவே இருக்குங்க. இந்த ராசியில பிறந்த ஆணாலும் இருந்தாலும் சரிங்க, பெண்ணாக இருந்தாலும் சரிங்க, நல்ல தோற்றப்பொழிவோடு பிறரை கவர்ந்திழுக்கும் கவர்ச்சி தன்மையை கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள்னு சொல்லலாம். இத்தகைய துலாம் ராசினர் தங்களோட வாழ்வில் எப்போதுமே சீரும் சிறப்பாக வாழ சில பரிகாரங்களை செஞ்சு பார்க்கலாங்க. துலாம் ராசியினர் தங்களோட வாழ்வில் பல நன்மைகள் அதிகம் ஏற்பட வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் லட்சுமி மற்றும் குபேரரின் படங்களுக்கு முன்பு சிறிது கற்கண்டுகளை நைவேத்தியம் வைத்து தூபங்கள் கொளுத்தி லட்சுமி குபேரரை மந்திரங்களை 108 முறை துதித்து வணங்குறது ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயங்க. அதுக்கப்புறம் கோவிலுக்கு சென்று நவகிரக சன்னதியில் சுக்கிர பகவானுக்கு மல்லிகை பூக்களை சமர்ப்பித்து சர்க்கரை கற்கண்டுகள் போன்றவற்றை நைவேத்தியம் வைத்து நெய் தீபம் ஏற்றி சுக்கிர பகவான் மந்திரங்களை துதித்து வணங்க வேண்டுங்க. அது மட்டும் இல்லாமல் வருடத்திற்கு ஒரு முறை சுக்கிர பகவான் தலமாக சொல்லப்படும் கஞ்சனூர் கோவிலுக்கு ஒரு வெள்ளிக்கிழமை தினத்தில் சென்று வழிபடுறது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. சுக்கிர பகவான் பெண்கள் மற்றும் விலங்குகள் மீது ஆதிக்கம் செலுத்தும் கிரகமாக இருக்கிறாரு. எனவே வசதி குறைந்த பெண் குழந்தைகளுக்கு ஆடை மற்றும் இனிப்புகளை நீங்கள் தானமாக வழங்குவதாலும் பசுமாடுகள், நாய்கள், குரங்குகள், பறவைகள் போன்ற உயிரினங்களுக்கு உணவு வழங்குவதனாலும் சுக்கிர பகவானின் கருணையான பார்வையானது உங்கள் மீது பட்டு உங்களோட சுக்கிர தோஷத்தை நீக்கும். உங்களோட வீட்டு பெண்களையோ அல்லது மற்ற பெண்களையோ நீங்கள் திட்டுறதோ அல்லது அடிப்பதோ அவமானம் செய்கிறதோ தவிர்ப்பதால் சுக்கிரனோட முழு அருளுமே லட்சுமி தேவியின் அருளாசிகளும் உங்களுக்கு கிடைத்து பொருளாதார ரீதியில் பல நன்மைகள் உண்டாகக்கூடிய ஒரு காலமாக சொல்லப்படுது. கோயில் அல்லது மடங்குகள் போன்றவற்றுக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வெள்ளை நிற வெண்ணெய் கட்டிகளையும் பசும்பாலையும் தானமாக கொடுப்பது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் காத்திருக்குன்னே சொல்லலாங்க. என்ன நண்பர்களே, இந்த துலாம் ராசிக்கார அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே இருக்குங்க. நவ கிரகங்களில் சுக்கிர பகவானை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டு வாங்க. உங்களுடைய கிரக தோஷங்கள் அனைத்துமே நீங்கி உங்களோட வாழ்வில் பல வெற்றிகளை நீங்கள் சாதிச்சு கொண்டே போகலாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம துலாம் ராசிக்கார அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே இருக்குங்க. பல பலன்கள் உங்களுக்கு சிறப்பாக காத்திருக்குன்னே சொல்லலாம்.
இந்த தொடர்ந்து இந்த வழிபாடுகளை செஞ்சுட்டு வாங்க, உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே மாறும்னு சொல்லப்படுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துங்க. நீங்கள் கால் பண்ணி தாராளமாக உங்களுடைய ஜோதிட ரீதியான எல்லா டவுட்டுமே கிளியர் பண்ணுவாங்க. தாராளமாக நீங்கள் பேசி தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் துலாம் ராசிக்கார அன்பர்களாக இருந்தால் மறக்காமல் உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது துலாம் ராசிக்கார அன்பர்களாக இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All views, thank you.